அவர் அவர் ஐயா என்ன பண்ணால் உரிமையாளர் அவர் பேசுன அந்த இது உங்களுக்கு புரியுது ஏன்னா இந்த ஜிஎஸ்டி இந்த சரக்கு மட்டும் சேவை வரியால் எவ்வளவு தூரம் வர்த்தகர்களும் மக்களும் பாதிக்கப்படுறாங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்போ என் உடம்புல இருக்கிற இந்த சட்டை இந்த காலணி இந்த இடைவார் இந்த கடிகார் எல்லாத்துக்கும் வரி அப்ப ஒரு மனிதன் ஒரு வீடு கட்டணும்னு போனால் கூட அவன் வரிதான் தான் கட்ட முடியுமே கம்பிக்கு வரி செங்கல் வரி சிமெண்ட் வரி சாந்துக்கு வரி அப்படின்னா அவன் வந்து வாழவே முடியாதுன்னு சூழ்நிலை தள்ளிட்டான் அதைத்தான் அவர் அவர் கேக்குறாரு அவர் கேக்குறாரு இப்ப அவர் அந்த கேள்வி வந்து நியாயம்னு நாடங்களும் பரவிடுச்சு அது அதிகாரம் வந்து பணிய வைக்கிறது அவர் எவ்வளவுதான் தெரிவித்தாலும் அவர் கேட்ட கேள்வியில் இருக்கிற உண்மையை சத்தியத்தை யாராலும் மறைக்க முடியும்

என்ன மதவாதிகள் கொஞ்சம் சத்தமா சத்தம் போட்டு அடிச்சு கொள்வாங்க சத்தம் இல்லாம குடிச்சு கொள்வாங்க இவ்வளவுதான் குடிக்க வச்சு கொள்வான் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது மதுவை ஒழிக்கட்டும் அப்புறம் பேசுவோம் இவ்வளவு காலம் ஒழிக்காத மதுவை இப்ப ஒழிக்கட்டும் பேசுவோம் பதினாறுல ஒழிப்போம்னாங்க இருபத்தி ஒண்ணுல எதை பத்தி பேசவே இல்லை எங்கேயாவது மது கடைகளில் டாஸ்மார்க் கடைகள்ல விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு அந்த விற்பனையாளர்களை பணி அதாவது தற்காலிக பணி நீக்கம் செஞ்சதை உலகத்துல எங்கேயா பாத்திருக்கீங்களா தம்பி எங்கேயா பாத்திருக்கீங்களா இது ஒரு நடவடிக்கை எப்படி எடுக்க முடியும் எப்படி அவங்க விற்பனையை கூட்ட முடியும் ஒரு இடத்துல அறைக்குள்ள உட்கார்ந்து விற்கிறவங்க குடிக்க வர எண்ணிக்கை எப்படி அவன் பெருக்க முடியும் குடிகாரன் எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அரசு வந்து வருத்தப்படுது இரண்டாவது அந்த விற்பனையாளரை தூக்கி தற்காலிக பணி நீக்கம் செய்யுது இந்த அரசு ஒழிக்கும் நீங்க சொன்னீங்கன்னா அண்ணன் சொல்றத நான் வரவேற்கிறேன் ஒழிச்சிட்டா நம்ம அதிமுக வென்று போட்டோம் என்ன இருக்க எனக்கு கொடுக்கல நான் எங்க அண்ணனை சொல்றது நீங்க இந்த ஜனநாயக ஆற்றல் எல்லாரும் வரணும் மதுவுக்கு எதிரானா எங்க ஐயாவை கூப்பிடணும் பாமகவா அழைக்கணும் அம்மாக்கான எங்க ஐயா வர்றாங்க எங்க சின்ன ஐயா அன்புமணி வர்றாங்கன்னு நான் சகோதரர் பாலு கூட வரலாம் ஒரு பிரதிநிதி வரலாம் இல்ல அவர் மதுவுக்கு எதிரானிக்கிறது யார் இந்த மண்ணில்

தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்றார் இந்த கருத்தை ஐயா முதல்வரும் ஆமா நாங்கள் செஞ்சிருக்கோன்றார் இது நீங்கள் இது ஏற்கிறீங்களா இந்த பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா நீங்க சொல்கிறீங்கன்னு என்னையே சொல்றீங்களே இப்போ நீங்க சொல்லுங்க ஆமா வந்திருக்குன்னேன்னு ஏதாவது சான்று இருக்கா ஆட்சியில கேட்டிருக்கேன் இதுவரைக்கும் எனக்கு தகவல் அறிவுரிமையில கேட்டிருக்கேன் எனக்கு இதுவரை வரலை நீங்க நம்புறீங்களா பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா இந்த மூணு ஆண்டுகளில் தம்பி நரிக்குறவர்களுக்கு வந்து சான்றிதழை இல்லைன்னு சொல்லிட்டு நரிக்குறவர் வேற நரிக்குறவர் கிடையாது அவங்க குருவிக்காரர்கள் அவங்க அக்கி பீக்கி அவங்க வந்தவர்கள் குடி அந்த ஆதிக்குடிக்கு இடமே கிடையாது அவங்களுக்கு சாதி சான்றிதழை இல்லைன்றீங்க ஆனா இவங்க வந்து முதலீடு பண்ற கூடிய தொழிலாளர்களுக்கு இடம் வந்து தனியா ஒதுக்குறாங்க மக்கள் கிட்ட இருந்து பிடிங்கி அந்த இடத்தை குடுக்கறாங்க இதை எப்படி பாக்குறீங்க எப்படி பாக்கல கொடுமையா பாக்குறேன் என் நிலத்தை நாட்டை அடமான வைக்கிறதா பாக்குறேன் விக்கிறதா பாக்குறேன் அதனாலதான் நான் எதிர்க்கிறேன்